யாரோ நடந்து வர மாதிரி இருக்கு. இன்னைக்கு ரொம்ப சாப்பிட்டாச்சு. பரோட்டா 3 பரோட்டா. யோப்போ. நாளைக்கு அம்மா கிட்ட மேகி கிண்டி கேட்கணும். அம்மா தான் எங்க போனாங்கன்னே தெரியல. எப்படி அம்மா இன்னைக்கு நைட்டு வீட்டுக்குள்ள வந்துருவாங்கல்ல, அப்போ நாளை காலையில மேகி கிண்டி கேட்கணும். நான் தூக்கமா வருது. நம்ம இவ்வளோ சின்னதா இருக்கிறனால தான் நம்ம சவுண்டு யாருக்கும் வெளியே கேட்க மாட்டேங்குது. எப்படியாவது மௌலிக்கு என்ன தெரிய வச்சிடணும். மௌலி, மௌலி, அம்மாவை பாரு மௌலி. ஏடி இங்கதான் இருக்கேன் பாரு மௌலி. இந்த பிள்ளையா இப்படி பண்ணுவ, கண்ணெல்லாம் திறந்தாட வச்சிருக்கா. ஏதாவது பண்ணணும். மன்னிச்சிரு மௌலி. வலிக்கு யாரு கடிச்சா? மௌலி. எம்மா, என்ன சும்மா இப்படி இருக்கிற? என்ன சின்னதாயிட்டே? தெரியல மௌலி, என்ன எப்படியாவது காப்பாத்து. என்னதுமா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, சத்தமா பேசுங்க. எனக்கு தெரியல, இதுக்கு மேல என்னால கத்த முடியாது மௌலி. எம்மா நீங்க பேசுற வாய் அசைக்கிறது மட்டும்தான் கேக்குது, பேசுறது எதுவுமே கேட்கல. நான் பேசுறது எதுவும் கேக்குதா? நல்லா கேக்கு. நான் பேசுறது இவளுக்கு கேட்கல போல. ஏதாவது பண்ணணும். பேப்பர் பெண்ணு கிடைச்சா நல்லா இருக்கும். எங்க போறீங்க? என்னது வேணும்? ஓ பேப்பரா? இருங்க, நான் பேப்பர் எடுத்துட்டு வரேன். எழுதி காமிப்பிலோ. இருங்க, நான் பெண்ணை எடுத்துட்டு வரேன். பெண்ணும் வேணுமா? ஆ, நான் எடுத்துட்டு வரேன். கடவுளே, எப்படி அது என்ன காப்பாத்திருக்கு. எம்மா என்னங்க, இந்த சைடு வாங்க, நான் பெண்ணை பிடிச்சுக்கிறேன், நீங்க அப்படியே எழுதி காமிங்க. வெளியே குப்பை தட்டும்போது ஒரு பாக்ஸ்ல பட்டன் பார்த்தேன். அந்த பட்டனை அமுக்குனது நான் இவ்வளோ சின்னதா மாறிட்டு என்ன காப்பாத்து. நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா? இப்போ அந்த பாக்ஸ் எங்க இருக்கு? நம்ம வீட்டுக்குள்ளதான் இருக்கா? கிச்சன்லயா? வேற எங்க பெட்ரூம்லயா இருக்கு?
சரி சரி இருங்க, நான் பாக்கேன். மௌலி, இம்மா அந்த பட்டனா? ஐயோ, இவ அமுக்கி பாத்துருவாள. வேண்டாத வேலையை தானே மௌலி பண்ணுவா. பயமெல்லாம் இருக்கு. இவாளும் சின்னதாயிட்டா யாரு காப்பாத்துவா? இந்த சின்ன பட்டன் எப்படி நம்மள இப்படி ஆக்கும்? எம்மா, என்னால நம்பவே முடியலம்மா. இவ இழுக்கிறத பார்த்தா கண்டிப்பா பட்டன் அமுக்கிடுவா. ஐயோ போச்சு. எம்மா, எரும மாடு எரும மாடு, நான் பேசுறது இப்போ உனக்கு கேக்குதா? நல்லா கேக்குதுமா. என்ன திட்டாதுங்க. உன்னை நம்பிதான் நான் இருந்தேன். பட்டனை அமுக்கிட்டா பாத்தியா? உனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்ல. இப்ப நம்ம எறும்போட சின்னதா இருக்கும். எறும்பு பக்கத்துல வந்தா எப்படி இருக்கும் தெரியுமா? சொல்லி முடிக்கிறதுக்குள்ள வந்துட்டு எம்மா, அந்த எறும்பு நம்மள கடிச்சு சாப்பிட்டுரும். அமைதியா இருக்கு. இப்ப எறும்பு வாயில ஏதோ ஒரு பண்டம் இருக்கு. இப்போதைக்கு அது நம்மள கடிக்க வராது. அது போறது வரைக்கும் மூச்சு இழுத்து பிடிச்சிட்டு அமைதியா இரு. அம்மா, என்னால ரொம்ப நேரம் இழுத்து பிடிச்சிருக்க முடியல. கொஞ்ச நேரம் தான் அமைதியா இரு மௌலி. ஐயோ, அப்பா எறும்பு மிதிச்சிட்டாங்க. அப்போ அப்பா கால்ல மிதி வாங்கினா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாரு. எறும்புக்கே இந்த நிலைமைன்னா.
மௌலியும் காணல, சுமதியும் காணல, ரெண்டு பேரும் எங்க போனாங்க? என்ன நடக்குங்க?
எப்பா எப்ப கொஞ்சம் கீழே பாருங்க. எப்பா நீ எவ்வளவு கத்தினாலும் வேஸ்ட் தான். தயவு செஞ்சு கத்திராத. வேற பூச்சி எதுவும் தான் நம்மள வந்து சாப்பிட்டுரும். அமைதியா இரு.
மௌலி கவிதா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா இருட்டுக்குள்ள வந்துருவேன்னா இந்த பிள்ளைக்கு திமிர பாத்தியா?
அப்பா என் மேல கோவமா போறாங்க, நான் ஒண்ணுமே பண்ணல. ஆமா, நீ ஒண்ணுமே பண்ணல, சரியா? அம்மா இல்ல அங்கிள், அவ முன்னாடியே கிளம்பிட்டா. ஒரு 6 o'clock போயிட்டா.
6 மணிக்கே போயிட்டாளா?
ஆமா, அப்பா தேடுவாங்க அப்படி சொல்லி போயிட்டா. மௌலி அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்களா? அவ தேடிட்டே இருந்தா.
மௌலி அம்மாவும் வரல. எங்கேயாவது போறேன்னு சொல்லிட்டு போனாங்களா?
இல்ல அங்கிள், அப்படி எதுவுமே சொல்லல.
என்னன்னே தெரியலையே, யார்கிட்ட கேட்டு பார்க்கலாம்.
அங்கிள், மௌலி போன் வச்சிருக்கா.
ஆமாமா, இப்ப ஃபோன் பண்ணிட்டு தான் வந்தேன். அட்டன் பண்றேன், ஆனா பேச மாட்டுக்கா, ஒண்ணுமே கேட்கல.
அப்படியா? அப்ப எனக்கு தெரியல. ஒருவேளை அவ வந்தனாவ பார்க்க போயிருப்பாளா இருக்கும். நீங்க வேணா போய் கேளுங்க.
சரிம்மா, நான் என்னன்னு பாக்கேன்.
என்னப்பா சொல்றீங்க? அம்மாவும் தங்கச்சி காணலையா? திடீர்னு இப்படி சொன்னா எப்படி? நான் மதியம் தான் அம்மா கிட்ட பேசினேன்னு.
என்ன பண்ணனே தெரியல அனிதா. நான் வர வழியில தான் மதி வீட்டுல தேடி பார்த்தேன், எல்லார் வீட்லயும் தேடி பார்த்தேன், யாரும் வரல வரலன்னு சொல்றாங்க.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
ஆ மாமா வாங்க. அனிதா என்னாச்சு, எதுக்கு அழுறா?
எங்க அம்மாவையும் தங்கச்சியும் காணலையா? ஏப்பா மௌலி மதியம் அம்மா போயிட்டாங்களா, சாயங்காலம் மௌலி என்கிட்ட ஃபோன் பண்ணால அவளுக்கு ஒரு நோட்டு வேணும்னு சொல்லி. அப்போ அம்மா காணலன்னு சொன்னா, அப்ப திடீர்னு எப்படி மௌலி காணாம போயிருப்பான்?
ஆமா அனிதா, எனக்கும் இப்படிதான் நடந்து. அம்மாவை வந்து காணலன்னு சொல்லி மௌலியும் சொன்னான். இப்ப மௌலியும் காணல பேரு. மாமா இன்னைக்கு ஊர்ல நிறைய கல்யாண வீடு இருக்குல்ல, அங்க போய் பாத்தீங்களா? அங்க எங்கேயாவது போயிருப்பாங்களா இருக்கும்.
ஆமாப்பா, நாங்களே இப்ப கல்யாண வீட்டு போயிட்டு தான் வந்தோம்.
யாரு அந்த ராஜா உங்க வீட்டு பொண்ணு கல்யாணம் அதானே?
ஆமா அதேதான்.
எங்களுக்கும் கார்டு வந்துமா. அம்மா நான் கிளம்பி இருக்கேன், நம்ம சாயங்காலம் போலான்னு நேற்று சொன்னான். அதை நம்பி நான் சீக்கிரம் வந்தா ஆளு காணல. அப்போ அத்தை அங்கதான் இருப்பாங்களா இருக்கும், நீங்க வர லேட் ஆயிரும்னு சொல்லி கிளம்பியிருப்பாங்க. வீட்டுல தான் அவ போட்டுற செருப்பு கிடக்கு.
ஆமாங்க, அம்மாவுக்கு ஒரே ஒரு செருப்பு தான் உண்டு, அதுவும் வீட்டுல கிடக்குன்னா.
மாமா ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருமா? கம்ப்ளைண்டா இப்போமா?
ஆமாப்பா, கொடுத்துட்டு வாங்க.
சரி மருமகன் எப்போ வாங்க.
மௌலி, நைட்டு நம்ம வீட்டில் சாப்பாடு என்னது? பரோட்டா. அப்பா பரோட்டா வாங்கி தந்தாங்க. மதியமே அப்பா வாங்கி வச்சாங்க அந்த பரோட்டாவா? ஆமா அதுதான். ஏம்மா உங்களுக்கு பசிக்கும்? ஆமா, மதியமும் ஒன்றும் சாப்பிடல, இப்பவும் ஒன்றும் சாப்பிடலையா, ரொம்ப பசிக்கு. வாரிலா கிச்சன்ல என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். வேண்டாம், மணி இப்போ 10 தாண்டி இருக்கும், சாப்பாடெல்லாம் கெட்டு போயிருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ள ஏதாவது இருக்கும், வாங்க. எனக்கும் ரொம்ப பசிக்கு. இப்போ ஃப்ரிட்ஜை நம்மளால திறக்க முடியாது. இப்போ உனக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள என்னது இருக்குன்னு பார்க்கணுமோ? ஏம்மா கோவப்படாதுங்கம்மா. எப்போ என்னாச்சுப்பா? போலீஸ் எதுவும் சொன்னாங்களா?
தேடி பாக்குறோம், கொஞ்சம் சீக்கிரமா வந்து சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்றாங்க. அதான் நான் சொன்னேன். தேடி பார்த்தேன் நானும் எங்கேயும் காணலன்னு டைரக்டா அங்க வந்துட்டேன்னு. நான் அப்போ வீட்டுக்கு கிளம்புறேன்னு. மருமனை போலீஸ் எதுன்னு சொன்னா உடனே சொல்லுங்க. ஆ சரி மாமா.
எப்பா வீட்டுக்கு நீங்க போகண்டாம், இன்னைக்கு இங்கேயே தூங்குங்கப்பா, அங்க தனியா தானே இருப்பீங்க.
வேண்டாம்மா, வீட்டுல எல்லாம் அந்தந்த கிடக்குது, நான் அங்க போறேன். மாமா நீங்க தனியா போகாதுங்க, நானும் அனிதாவும் இன்னைக்கு நைட்டு அங்க தங்க வரோம்.
ஆமாப்பா, வேண்டான்னு சொல்லாதுங்க ப்ளீஸ். உங்களை இப்படி தனியா விட எனக்கு மனசே வரல. வந்தனாவ அத்தை பார்த்துப்பாங்க, நானே உங்களும் வாரோம்.
ம் சரி, உங்களையும் சத்து கஷ்டப்படுத்திட்டு தான் இருக்கு. சரி அப்ப இன்னைக்கு அங்க தங்க வாங்க.
சார், எல்லா சிசிடிவியும் செக் பண்ணியாச்சு. எதுலையுமே அவங்க காணாமல் போனதுக்கான எந்த ஃபுட்டேஜும் இல்லை.
அப்படியா? அப்ப வெளியூருக்கு போயிருக்க மாட்டாங்களா? ஊருக்குள்ளதான் இருப்பாங்களா? நீங்க பஸ் ஸ்டாண்ட் எல்லா இடமும் பார்த்தாச்சா?
ஆமாம் சார், எல்லா இடமும் கிளியராக பார்த்துட்டோம். எங்கேயுமே அவங்க இருந்ததுக்கான அடையாளம் எதுவுமே இல்லை. யாரும் அவங்கள பார்க்கலன்னு வேற சொல்கிறாங்க.
ம் சரி கான்ஸ்டபிள், நேரம் ஆயிட்டலா, இனிமே நாளைக்கு நம்ம பார்த்துக்கலாம்.
Yes sir.
எம்மா, உங்களுக்கு அப்பா வர மாதிரி சவுண்டு கேக்கலடி. அங்க பாருங்க, அப்பா அக்கா அத்தை எல்லாரும் வராங்க. எம்மா, அக்கா அழுதுட்டு இருக்கா. நம்ம நினைச்சுதான் பிள்ளை அழுமா இருக்கும், பாவம்.
அனிதா, நீயும் மருமகனும் கட்டில படுத்து தூங்க, நான் கீழே படுத்து தூங்க.
ஏப்பா எம்மா, ஒரு நல்ல ஐடியா இருக்கு. இப்ப அவங்க படுக்க போவாங்கல்ல, அப்போ அக்கா காதை போய் கடிச்சிருங்க. கடிச்சா அவ நம்மள பாப்பால, அப்ப எல்லாமே இப்படி எழுதி காமிச்சிரும். எப்படி? ஆமாண்ணே, இது நல்ல ஐடியா தான். இப்ப நம்ம மொட்டை மாடியில போய் படுப்போம்பா.
எதுக்குமா? அனிதா, இப்ப போட்டு எதுக்கு மேல போய் படுக்கணும்?
இல்ல, எனக்கு இங்கே தூங்குனா அம்மா தங்கச்சி அம்மா வந்துட்டே இருக்கும். மேல போய் படுத்தா அப்படிலாம் எனக்கு தோணாது. அதான்.
அதுவும் சரிதான். சரி, எல்லாரும் மொட்டை மாடியில போய் படுப்போம்.
எம்மா சீக்கிரம் எழும்பி வாங்க, நம்மளும் அவங்க பின்னாடியே போவோம். நம்மளால அங்க போக முடியாது மௌலி. மேல மொட்டை மாடிக்கு போறவல்ல பூனை கிடக்கும், எலி கிடக்கும், பல்லி இருக்கும், கொசு இருக்கும், எறும்பு இருக்கும், எல்லாமே நம்மள கடிச்சு சாப்பிட்டுரும். ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? 299 தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.